வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
அண்மை செய்தி ஒன்றை பார்ப்போம். ஊர் ஊராக உங்கள் தந்தைக்கு சிலை வைப்பது முக்கியமா அல்லது அரசு பள்ளிகளுக்கு கட்டடங்கள் முக்கியமா என முதல்வர் ஸ்டாலினுக்கு தமிழக பாஜக முன்னாள் தலைவர் Annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பாலவாக்கம் அரசு உயர்நிலைப் பள்ளியிலும் ஊத்துக்கோட்டை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும் படிக்கும் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு போதிய கட்டிடங்கள் இல்லாததால் அவர்கள் மைதானத்தில் தரையில் அமர்ந்து படித்து வருகின்றனர் என்று Annamalai விமர்சித்துள்ளார். ஆட்சிக்கு வந்தவுடன் 10,000 பள்ளிகளுக்கு புதிய கட்டிடம் கட்டிக் கொடுப்போம் என்று பொய்யான வாக்குறுதி கொடுத்த திமுக ஆட்சி முடிய போகும் தருணத்திலும் கூட எந்த மாவட்டத்தில் எத்தனை பள்ளிகளுக்கு கட்டிடங்கள் கட்டியுள்ளார்கள் என்பதை கூற மறுத்து வருகிறார்கள் என்று Annamalai குற்றம் சாட்டியுள்ளார். அண்மை செய்தி ஒன்றை பார்ப்போம். ஊர் ஊராக உங்கள் தந்தைக்கு சிலை வைப்பது முக்கியமா அல்லது அரசு பள்ளிகளுக்கு கட்டடங்கள் முக்கியமா என முதல்வர் ஸ்டாலினுக்கு தமிழக பாஜக முன்னாள் தலைவர் Annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பாலவாக்கம் அரசு உயர்நிலைப் பள்ளியிலும் ஊத்துக்கோட்டை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும் படிக்கும் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு போதிய கட்டிடங்கள் இல்லாததால் அவர்கள் மைதானத்தில் தரையில் அமர்ந்து படித்து வருகின்றனர் என்று Annamalai விமர்சித்துள்ளார். ஆட்சிக்கு வந்தவுடன் 10,000 பள்ளிகளுக்கு புதிய கட்டிடம் கட்டிக் கொடுப்போம் என்று பொய்யான வாக்குறுதி கொடுத்த திமுக ஆட்சி முடிய போகும் தருணத்திலும் கூட எந்த மாவட்டத்தில் எத்தனை பள்ளிகளுக்கு கட்டிடங்கள் கட்டியுள்ளார்கள் என்பதை கூற மறுத்து வருகிறார்கள் என்று Annamalai குற்றம் சாட்டியுள்ளார். அண்மை செய்தி ஒன்றை பார்ப்போம். ஊர் ஊராக உங்கள் தந்தைக்கு சிலை வைப்பது முக்கியமா அல்லது அரசு பள்ளிகளுக்கு கட்டடங்கள் முக்கியமா என முதல்வர் ஸ்டாலினுக்கு தமிழக பாஜக முன்னாள் தலைவர் Annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பாலவாக்கம் அரசு உயர்நிலைப் பள்ளியிலும் ஊத்துக்கோட்டை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும் படிக்கும் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு போதிய கட்டிடங்கள் இல்லாததால் அவர்கள் மைதானத்தில் தரையில் அமர்ந்து படித்து வருகின்றனர் என்று Annamalai விமர்சித்துள்ளார். ஆட்சிக்கு வந்தவுடன் 10,000 பள்ளிகளுக்கு புதிய கட்டிடம் கட்டிக் கொடுப்போம் என்று பொய்யான வாக்குறுதி கொடுத்த திமுக ஆட்சி முடிய போகும் தருணத்திலும் கூட எந்த மாவட்டத்தில் எத்தனை பள்ளிகளுக்கு கட்டிடங்கள் கட்டியுள்ளார்கள் என்பதை கூற மறுத்து வருகிறார்கள் என்று Annamalai குற்றம் சாட்டியுள்ளார்.